ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் சென்சிட்டிவாக, எமோஷ்னலாக, உணர்வு பூர்வமாக மற்றவர்களது மனதை நாம் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் செயல்படுவார்கள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ரிஷபராசியை பொறுத்தவரை பிரமாதம், உயரம், மேலும் மேலும் உயரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் என்ன பண்ண போறாருன்னா, இவங்களுடைய தொழிலை மேலும் மேலும் விரிவாக்கம் செய்ய போகிறார். ஏன்னா அவர் மார்ச் மாதம் பதினைந்து தேதி முதல் எதற்கும் கட்டுப்படாமல் இயங்குவார். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு வெற்றி, லாபம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட். இப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு உண்டான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிறத விவரமாக காண இருக்கிறோம். சாதாரணமாக கோச்சாரத்தில் ஒரு கிரகம் நகர்ந்தாலோ அல்லது ஒரு கிரகம் பார்த்தாலோ அல்லது ஒரு கிரகம் இன்னொரு கிரகமுடன் சேர்ந்தாலோ அதனையே நாம் விரிவாக்கமாக பன்னெண்டு ராசிகளுக்கும் பன்னெண்டு வீடியோக்களாக கொடுத்து ஏராளமான வியூஸ் போனது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். முதலில் அதற்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இந்த வருடத்தில் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்வாங்க அப்படின்னா, குரு பயிற்சிக்கு முன், குரு பயிற்சிக்கு பின் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்டமாகத்தான் பலன்களை பிரிப்பார்கள். ஆனால் நாடி, நரம்பு, எலும்பு, சதை எல்லாம் இந்த கோச்சார பலன்களே முழுவதுமாக ஊறிய எங்களுக்கு இந்த பலன்களை பிரிக்கும் பொழுது இதை நாங்கள் மூன்று விதமாக பிரிக்கிறோம். அதாவது மிதுனராசி மண்டலத்தில் குரு இருப்பது, பிறகு கடகராசி மண்டலத்துக்குள் குரு வருவது, இரண்டு பிரிவுகளாக எடுத்துக்கொண்டாலும் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் அனைத்து கிரகங்களுமே இந்த பக்கம் ராகுவுக்குள் அடங்கிவிடும், அந்த பக்கம் கேதுவுக்குள் அடங்கிவிடும். மார்ச் பதினைந்து தேதி முதல் ஜூலை மாதம் பதினோரு தேதி வரை கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் ராகு கேது அச்சுக்குள் தான் அனைத்து கிரகங்களுமே அடங்கும். இதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம்.
அப்போ எல்லா கிரகங்களுமே ராகு கேதுக்குள் அடங்கும் பொழுது ராகு கேது இந்த இரண்டு கிரகங்களும் தலை விரித்து ஆடும். அதிலும் ராகு தனது சொந்த நட்சத்திரத்தில் நிற்கிறது. ஜூன் மாதம் ஐந்து தேதிக்கு பிறகு ராகுவிற்கு குருவின் பார்வை மறுக்கப்படுகிறது. அப்போ ராகு யாருக்கும் கட்டுப்பட்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இல்லாமல் யாருக்கு தூக்கி கொடுக்கணுமோ அவர்களுக்கு தூக்கி கொடுக்கும், யாரை தூக்கி போட்டு மிதிக்கணுமோ அவர்களை கண்டிப்பாக தூக்கி போட்டு மிதிக்கும். இவ்வாறு வரக்கூடிய இந்த கிரக அமைப்புகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத வழக்கம் போல் பிரித்து மேய்வோம். ரிஷபராசி எடுத்துக்கொள்வோம். பலன் சொல்வதற்கு ரொம்ப நேரமாக வழக்கம் போல் காத்திருக்கிறேன். ஏன் அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன மூமெண்ட் எல்லாம் வந்த பிறகு ரிஷபராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் சென்சிட்டிவாக, எமோஷ்னலாக, உணர்வு பூர்வமாக மற்றவர்களது மனதை நாம் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு அமைப்பில் தான் செயல்படுவார்கள். இவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் இதற்கு முன்பு இவர்களுக்கு ராசியில் குரு இருந்தபோது நிறைய கடன் வாங்கி வைத்திருந்தார்கள். ஸோ நமக்கு காசு இருக்கோ இல்லையோ, நமக்கு ஒரு விஷயம் நடக்குதோ இல்லையோ, நாம் யாருக்கு பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு நாம் முறைப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இவர்கள் அள்ளி கொடுத்து கொண்டுதான் இருந்தார்கள். ஸோ இவங்க பேமெண்ட் கொடுத்த ஆரம்பித்த பிறகு எல்லாரும் இவங்க என்னமோ நிறைய பேமெண்ட் வச்சிருக்கிற மாதிரியும் இவங்களுக்கு மேலும் மேலும் தூக்கி கொடுக்க போகிற மாதிரியும் இவர்களை போட்டு தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் ரிஷபராசியை பொறுத்தவரை பிரமாதம் உயரம் மேலும் மேலும் உயரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஒரு வெளிநாட்டு பயணத்துக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன், இல்லை வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க வேண்டும், நிறைய பாக்கியங்களை எதிர்பார்த்து நாம் காத்து கொண்டிருக்கிறோம். அதுவும் இல்லாமல் நிறைய லாபம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு விஸ்தாரமான ஒரு உச்சத்தை நாங்கள் அடைய வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்தால் முதலில் உங்களது கடன் அப்படிங்கிறது அடையும். இப்போ வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடையக்கூடிய குரு என்பதை மறைவு ஸ்தானமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா உச்ச கிரகத்துக்கு பொதுவாகவே மறைவு கிடையாது. லாபஸ்தானாதிபதி குரு என்ன பண்றாரு அப்படின்னா ரிஷபத்துக்கு ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் மற்றும் பதினொன்னாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். இப்போ ஏழாம் இடம்னாவே எல்லாருக்குமே தெரியும், திருமணம், சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள் நடக்க வேண்டிய அமைப்பு.
ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கியம். அப்போ மேலும் மேலும் நம்ம ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம், ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்லை ஒரு வெளிநாட்டு பயணமா இருக்கலாம், இல்லைன்னா லாபமாக இருக்கலாம். இந்த அனைத்து விஷயங்களையும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் பெறுவார்கள். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு அப்படிங்கிற கிரகம் என்ன பண்ண போறாருன்னா, இவங்களுடைய தொழிலை மேலும் மேலும் விரிவாக்கம் செய்ய போகிறார். ஏன்னா அவர் மார்ச் மாதம் பதினைந்து தேதி முதல் எதற்கும் கட்டுப்படாமல் இயங்குவார். வீடு கொடுத்த சாட்டான் பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருப்பதனால் பத்தாம் இடம் பதினொன்னாம் இடம் பூரணமான சுபபலம் பெறுகிறது. இந்த ரெண்டு வீடுகளுமே தொழில் லாபம் தொழில் லாபம் அப்படிங்கிற அடிப்படையில் இவர்களுக்கு மேலும் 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 நன்றாக தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கு. இப்போ நிறைய புது ப்ராடக்ட்ஸ், புது கான்செப்ட்ஸு, புதுசாக வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வெளிநாட்டில் போய் நான் முதலீடு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை, நிறைய பார்ட்னர்ஸை நம் பக்கம் இழுப்பது, இந்த மாதிரி எல்லாம் இவர்கள் அதாவது குவான்டிடேட்டிவாகவும் குவாலிட்டேட்டிவாகவும் தங்களது வியாபாரத்தை மேலும் மேலும் ஒரு உச்சத்துக்கு எடுத்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு ராகு பகவான் வருடத்தின் கடைசியில் இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு வந்தாலும், இந்த ஒன்பதாம் இடமே இவர்களுக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது காலகட்டங்களில் ராகுவிற்கு குரு பார்வை பெற்று ராகு அந்த ஒரு ஒளி தத்துவத்தை பெற்று வீடு கொடுத்த சனி பகவானும் பதினொன்னாம் இடத்தில் வந்து அமர்வதனால் ஒன்பது பத்து பதினொன்னாம் வீடுகள்னு சொல்லக்கூடிய பாக்கியம், தொழில், லாபம் மற்றும் இவர்களுடைய ஏழாம் இடத்திற்கும் குருவின் பார்வை வந்து பெற இருப்பதனால் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பூரணமான உச்சத்துக்கு வருவார்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு நிவர்த்தி ஆவது மட்டுமல்லாமல் ரிஷபராசிக்காரர்களை கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் மேலும் இவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிறதும் வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் குறிப்பாக இந்த மீடியா ஊடகங்கள் சம்பந்தப்பட்ட துறை, கலைத்துறை சம்பந்தப்பட்ட இன்டீரியர் டெக்கரேஷன், யோகா போன்ற துறைகளிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே தக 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 என்று மின்னுவார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. சார், நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன சார் பண்ணுச்சு, அதை ஏன் சார் மறந்துட்டீங்க அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. அதாவது உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல செலவுகள் சுருங்கும், சுருங்கட்டுமே.
பரவாயில்லையே, தேவையில்லாத செலவுகள் சுருங்கும், சுருங்கட்டும். கம்ஃபர்ட்டுக்காக நீங்கள் செலவு பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா வெஜன்ஸா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லக்ஸரியஸ் லைஃபு, ஒரு உல்லாசத்துக்கு, ஒரு கேளிக்கைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த செலவுகள் சுருங்கும், சுருங்கட்டும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் ஆக்கப்பூர்வமான ப்ரொடக்டிவான விஷயங்களை நமக்கு தூக்கி கொடுப்பதற்கென்று ஒரு மூன்று நான்கு நபர்கள் இருப்பார்கள், இருக்கிறார்கள்னு சொல்வது தான் உண்மை. இந்த காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லும் பொழுதே தொழில் எப்பொழுது நமக்கு நல்ல ஒரு உச்சத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதோ அப்பொழுதே நாம் தொழிலில் மேலும் மேலும் கொடிகட்டி பறப்பது தான் புத்திசாலித்தனம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸு வெற்றி, லாபம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டோம்னா வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை நீங்கள் கேதுஸ்தலம், நவக்கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கேதுஸ்தலம் கீழப்பெரும்பள்ளத்தில் இருக்கிறது. ஒரு திங்கட்கிழமையில் அங்கு சென்று யமகண்ட நேரத்தில் கேது பரிகார அபிஷேகம் மட்டும் செய்து கொண்டால் போரும். திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு செய்வது, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரத்தடி பிள்ளையார் கோயிலில் போய் கூட நீங்கள் பிள்ளையார் வழிபாடு செய்வது உங்களுக்கு ஒரு கவச்சம் போல் உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.